உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் அவர்களை இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வழக்குரைஞர்கள் அன்பழகன் அருள் ஜோசப் சரவணன் இன்புலாப் ரவிக்குமார் மாதவன் கனகவேல் ராஜேந்திரன் முகமது அப்பாஸ் ஆகிய பங்கேற்று சமூக நீதியை வலியுறுத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளர் வழக்கறிஞர் மோசன் குமார் அவர்களை மதுரை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் திரு பாஸ்கரன் அவர்கள மூத்த வழக்கறிஞர் பசுமத் பாண்டியன் கவுன்சில் உறுப்பினர் வழக்கறிஞர் அசோக் அவர்கள மூத்த வழக்கறிஞர் திரு அருள்மடிவேன் சேகர் அவர்கள மூத்த வழக்கறிஞர் அண்ணன் அவர்களை அவர்கள இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்கள் நியமனங்களில் சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது அதனை மேலும் வலியுறுத்தக்கூடிய வகையிலே இன்றைக்கு மதுரை வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதில் பங்கேற்று என்னுடைய கருத்தை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பை வழங்கியமைக்காக முதலில் என்னுடைய நன்றியை குறித்தாக்குகிறேன் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் அவற்றில் சமூக நீதி பின்பற்றப்படவில்லை இது மிகப்பெரும் அநீதி என்பதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து நாம் அனைவரும் குரல் எழுப்பி வருகிறோம் பேசிய வழக்கறிஞர்கள் அது குறித்து விரிவாக உங்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள் இடஒதுக்கீடு என்பதே ஒரு மோசடி என்பதை நான் பல சந்தர்ப்பங்களில் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கிறேன் நாலாம் தரம் மூன்றாம் தரம் பணிகளில்தான் இடஒதுக்கீடு என்பதே நடைமுறையில் இருக்கிறது அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் இடஒதுக்கீடு என்பதே இல்லை பேராசிரியர் நியமனங்கள் துணைவேந்தர் நியமனங்கள் உயர் கல்வி நிறுவனங்களில் இருக்கிற இயக்குனர் போன்ற பதவிகள் இப்படி அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் இடஒதுக்கீடு இல்லை பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இல்லை அதேபோல போல நீதிமன்றங்களில் குறிப்பாக உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஆகியவற்றில் இடஒதுக்கீடு நடைமுறையில் இல்லை இந்த பதவிகளில் அதிகாரம் வாய்ந்த இடங்களில் இடஒதுக்கீடு ஏன் இல்லை என்பதை இதுவரையில் இது குறித்து உரிய விளக்கம் அளிக்கவில்லை அதற்கு தயாராகவும் இல்லை தனியார் துறைகள் தான் பெருமளவில் உள்ளன அரசு துறைகள் தான் பதினைந்து சதவீதம் அரசு துறைகள் எடுத்துக்கொண்டால் எழுபத்தை சதவீதம் தனியார் பயன்படுத்தப்பட்ட துறைகள் தான் தனியார் துறைகளில் இடஒதுக்கீடே இல்லை பதினைந்து சதவீதமாக இருக்கிற அரசு துறைகளில் மத்திய மாநில அரசுகள் மற்றும் பொதுத்துறைகளில் இடஒதுக்கீடு வேலை நியமனங்களில் பதவி இல்லை வேலை நியமனங்களிலும் கூட மூன்றாம் தர நாலாம் தர பணிகளில் தான் இடஒதுக்கீடு கணிசமாக நிரப்பப்படுகிறதே தவிர அதுவும் முழுமையாக இல்லை பதினெட்டு சதவீதம் எஸ் சி எஸ் டி என்றால் பதினெட்டு சதவீதமும் எல்லா துறைகளிலும் நிரப்பப்படுவதில்லை கூட்டுவது பெருக்குவது கழுவுவது போன்ற சாதாரண வேலைகள் ஓஏ போன்ற வேலைகள் ஆபீஸ் அசிஸ்டென்ட் இது மாதிரியான வேலைகளில் இடஒதுக்கீடு ஓரளவுக்கு பின்பற்றப்படுகிறது ஆறு சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதம் அளவுக்கு தான் எஸ் சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு நிரப்பப்படுகிறது ஓபிசி நிலையும் நிலைமையும் அவர்களுக்கு இருபத்தி சதவீதம் மத்திய அரசு துறைகளில் இருக்கிறது என்றால் அவ்வளவு கிடையாது அதிலும் பத்து சதவீதத்திற்குள்ளாகத்தான் நிரப்பப்படுகிறது எல்லா துறைகளிலும் இருபத்தி சதவீதம் ஒவ்வொரு துறையிலும் இடஒதுக்கீடு நிரப்பப்படுகிறதா கல்வித்துறை என்றால் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதா என்றால் என்று ஒவ்வொரு துறையும் அப்படி தனித்தனியே பார்த்தால் இந்த இருபத்தி ஏழு சதவீதம் என்பது கூட நிரப்பப்படுவதில்லை ஓபிசி பதினைந்து சதவீதம் எஸ்சிக்கு ஏழரை சதவீதம் எஸ்டி ஒப்பீட்டளவில் ஐந்தில் இருந்து ஆறு சதவீதம் தான் பதவி உயர்வு இடஒதுக்கீடே கிடையாது அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் இடஒதுக்கீடே கிடையாது ஆக தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு இல்லை அரசு மற்றும் பொதுத்துறைகளில் இடஒதுக்கீடு இருந்தாலும் கடைநிலை ஊழியர்களாக இருக்கக்கூடிய பதவிகளில் மட்டும்தான் நியமனங்களில் மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்கிறது அந்த இடஒதுக்கீடும் ஐந்து அல்லது ஆறு சதவீதம் அளவில் தான் நிரப்பப்படுகிறது உயர்நீதிமன்றம் போன்ற மிக உயர்ந்த பதவிகளில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த முடியாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் ஆகவே கூட்டி கழிந்து பார்த்தால் இடஒதுக்கீடு என்பதே ஒரு ஏமாற்று வேலை ஒரு மோசடி வேலை என்றுதான் தெரியவிடுகிறது சமூக நீதி என்பது முழுமையாக நடைமுறையில் இல்லை மக்கள் தொகை அடிப்படையில் வேண்டும் அதுவும் உயர்த்த மக்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று படி பார்க்க போனால் இருபத்தொரு சதவீதம் தமிழ்நாட்டில் இருபத்தொரு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறதா என்றால் இல்லை உயர்த்தப்படவில்லை கேட்டால் ஐம்பது சதவீதம் மேல் உச்ச நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை வழங்கக்கூடாது என்று ஒரு விதித்து விட்டது ஆகவே அதை உயர்த்த முடியாது என்கிற ஒரு நிலை தமிழ்நாட்டில் மட்டும் விதிவிலக்காக போராடி அறுபத்தி ஒன்பது என்கிற இடஒதுக்கீட்டை அரசமைப்பு சட்டம் அட்டவணை ஒன்பதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது ஒரு பாதுகாப்புக்காக வேறு எந்த மாநிலங்களிலும் அப்படி இல்லை என்ற ஒரு சொல்லப்படுகிறது ஆனால் சில மாநில மாநிலங்களில் பீகார் போன்ற மாநிலங்களில் எழுபது விழுக்காட்டுமே நடைமுறைப்படுத்துகிறார்கள் அதை வேறு செய்கிறார்கள் இடஒதுக்கீட்டை உயர்த்த முடியாது என்பதற்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டியவர்கள் என்ற ஒரு பிரிவை முன்னேறிய சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குகிறோம் என்ற பெயரில் பத்து சதவீதம் வழங்கியிருக்கிறார்கள் அந்த பத்து சதவீதம் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச வரம்பை மீறுகிறதா இல்லையா என்று யாரும் விளக்கம் செல்லவில்லை அந்த பத்து சதவீதத்தை எதிலிருந்து எடுக்கிறார்கள் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஐம்பது சதவீதத்திற்குள் இருந்து அதை பின்பற்றுகிறார்களா அல்லது கையாளுகிறார்களா என்ற கேள்விக்கு அந்த சதவீத உச்சபரப்பை மீறுகிற வகையில் அரசே நாடாளுமன்றமே அவர்களுக்கு என்று ஒரு சட்டத்தை உடனே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துகிறார்கள் ஆனால் எஸ் சி எஸ் டி மைனாரிட்டிஸ்கான இந்த இடஒதுக்கீட்டை முற்றாக சிதைத்து விட வேண்டும் என்று திட்டம் போட்டு அனைத்து பொதுத்துறைகளையும் தனியார் துறைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ரயில்வே அதேபோல விமான நிலையங்கள் வங்கிகள் என்எல்சி போன்ற நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கிவிட்டால் இட இடஒதுக்கீடு கேட்டு போய் நாம் நிற்க முடியாது அதற்காக இனி போராட்டம் நடத்த வேண்டும் அது எத்தனை பத்தாண்டுகள் கடந்து போகும் என்று தெரியாது தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வர முடியுமா என்ற கேள்வியும் இருக்கிறது ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடே கூடாது என்பதற்காகத்தான் பெயரில் ஒரு இடஒதுக்கீட்டு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் ஏனென்றால் ஏற்கனவே இருக்கிற கொள்கை என்பது சமூக நீதி கொள்கை இடபிள்யூ எஸ் என்பது சமூக நீதி கொள்கை அல்ல அது சமூக நீதி அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு அல்ல ஆகவே இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படை கோட்பாடு சமூக நீதி என்பதை நீர்த்து போக செய்வதுதான் அது இல்லை அது மட்டுமே கிரைடீரியா இல்லை என்று அதை மறுதளிப்பதுதான் அதை செயலிழக்க வைப்பதுதான் ஆட்சியாளர்களின் நோக்கமாக இருக்கிறது அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் ஏழை மக்களுக்காக கொண்டு வரப்பட்டதல்ல ஏழை மக்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை பொருளாதார அடிப்படையில் அவர்களுக்கு கடன் உதவி செய்யலாம் உதவித்தொகை வழங்கலாம் வேறு வருமான வரம்பு உயர்த்தி அவர்களுக்கு அரசு சலுகைகளை செய்யலாம் இப்படித்தான் ஏழை எளிய மக்களுக்கு செய்ய வேண்டிய செயல் ஆனால் இடஒதுக்கீட்டிலே பொருளாதாரத்தை ஒரு அளவுகளாக கொண்டு வருகிறார் இடஒதுக்கீட்டிற்கு பொருளாதார நிலையை ஒரு அளவுகளாக கொள்ளக்கூடாது என்பதுதான் விவாதிக்கும் பெற்று புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற அன்றைய சமகால தலைவர்கள் விரிவாக விவாதித்து எக்கனாமிக்கல் என்பது கூடாது என்பது மட்டும்தான் சமூக நீதிக்கான ஒரு அடிப்படை நியதியாக இருக்க முடியும் இந்த சமூகத்தில் சாதி இருக்கிற வரையில் சமத்துவம் இருக்காது ஆகவே அந்த சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு சமூக நீதி என்ற கோட்பாடு தேவைப்படுகிறது என்கிற அடிப்படையில் தான் பொருளாதாரத்தை அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்று பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் அன்றைய சமகால தலைவர்கள் விரிவாக விவாதித்து அதை மறுதளித்தார்கள் நிராகரித்தார்கள் பொருளாதார அளவுகள் கூடாது என்பதை உறுதிப்படுத்தினார்கள் ஆனால் இன்றைக்கு இடபிள்யூஎஸ் எதற்காக வந்தது என்றால் அந்த கிரைட்டீரியாவை தகர்க்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி என்பது சாதி அடிப்படையிலானதாக இருக்கிறது அதனால் உயர் சாதி மக்களுக்கு மறுக்கப்படுகிறது வாய்ப்பு மறுக்கப்படுகிறது எஸ் சி எஸ்டி மற்றும் ஓபிசி மைனாரிட்டிஸ் மட்டும் இடஒதுக்கீட்டு பயன்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இதனால் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் அந்த சமூக பிரிவினருக்கு அநீதி இணைக்கப்படுகிறது என்று சில அமைப்புகள் மதவாத அமைப்புகள் தொடர்ந்து கோரிக்கையாக வைத்து அதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதுதான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்ற ஒரு பிரிவு புதிய கோட்பாடு இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால் சமூக நீதி என்கிற கோட்பாட்டையே சிதைக்கிற முயற்சி அது என்பது முன்னேறிய சமூகத்தில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதாக தவிர உண்மை காரணம் அது அல்ல சமூக நீதிக்கான அடிப்படையான நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தை சிதைப்பதுதான் அவர்களின் கருத்து ஆக ஒட்டுமொத்தத்தில் நாம் இன்றைக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று வேண்டும் என்று சொல்ல போனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களிலும் இடஒதுக்கீடு வேண்டும் உயர் நீதிமன்றங்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து இது நடைமுறைக்கு நடைமுறைக்கு வர வர வேண்டும் வேண்டும் அப்படி நாடு விடுதலை பற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த நிலையில் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரே கோலோச்சுகிறார்கள் தொண்ணூறு விழுக்காட்டிற்கு மேல் அவர்களே இன்னும் ஆதிக்கம் செய்கிறார்கள் இது எப்படி நிகழ்கிறது இங்கே இன்னும் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரவில்லை என்பதற்கு இது ஒரு சான்று இன்னும் வருணாசிரம தர்மம் தான் மனுஸ்மிருதி சட்டம் தான் நடைமுறையில் இருக்கிறது என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களே ஒரு சான்றாக இருக்கிறது யாராலும் அதற்குள்ளே தலையிட முடியாது அவ்வளவு பெரிய நிறைந்த இரும்பு எதிர்கோட்டையாக அது இருக்கிறது உச்ச எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களும் ஓபிசி தலைவர்களும் புரட்சியாளர்களும் கூட அந்த நீதிபதிகள் நியமனத்தில் தலையிட முடியாது கருத்து சொல்ல முடியாது கை வைக்க முடியாது அசைக்க முடியாது என்கிற நிலை இருப்பது எந்த அடிப்படை அதற்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தது ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகளுக்கு யூ மூலம் தேர்வு நடத்தி ஒரு முறைக்கு பல முறை முயற்சி எடுத்து அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் நேர்காணலிலும் தோல்வியடைந்து பிறகு தேர்ச்சி பெற்று அந்த அதிகாரத்திற்கு வருகிறார்கள் ஆனால் நீதிபதிகள் நியமனங்களில் மட்டும் இது போன்ற எந்த நடைமுறையும் தேவையில்லை என்கிற முறையில மூன்று பேர் கூடி ஒட்டுமொத்த தேசத்தின் தலைவிதியை தீர்மானிக்கிறார்கள் இது எவ்வளவு பெரிய அநீதி இது அதை சொல்லக்கூடிய இடங்களில் அறுபது பேரோ எழுபது பேரோ நியமிக்கப்படுகிறார்கள் என்றால் அந்த நியமனத்தை செய்யக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கும் கிடையாது மக்களுக்கும் கிடையாது எந்த இல்லை ஒப்புக்கு அரசின் கவனத்திற்கு அனுப்புகிறார்களே தவிர தீர்மானிப்பது கொலீஜியம் என்கிற மூன்று பேர் கொண்ட மூன்று நீதிபதிகளை கொண்ட பேனல் தான் அவர்கள் யாராக இருக்கிறார்கள் அவர்கள் என்ன மைண்ட் செட் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் எப்படிப்பட்ட பின்னணியில் வளர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்ன கோட்பாட்டை உள்வாங்கியவர்களாக இருக்கிறார்கள் இவற்றில் இடம் தரக்கூடிய அது தமிழ்நாடு அளவிலே இருக்கிற கொலீஜியமாக இருந்தாலும் அகில இந்திய அளவிலே இருக்கிற கொலீஜியமாக இருந்தாலும் இடம் தரக்கூடியவர்கள் சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற லிபர்டி ஈக்வாலிட்டி அண்ட் பிரிட்டர்னிட்டி சொல்லக்கூடிய அந்த கோட்பாடுகளின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் நீதிபதிகள் நியமனங்களிலும் இடஒதுக்கீட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் அதுதானே நியாயம் நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினால் தரம் தாழ்ந்துவிடும் தரம் குறைந்துவிடும் என்று எந்த சொல்லப்படுகிறது அப்பாற்பட்ட தீர்ப்பா ஆதாரங்களின் அடிப்படையிலே தரப்பட்ட தீர்ப்பா ஆவணங்களின் அடிப்படையிலே தரப்பட்ட தீர்ப்பா சாட்சியங்களின் அடிப்படையிலே தரப்பட்ட தீர்ப்பா சட்டம் ஒழுங்கு என்கிற அடிப்படையில் ஒரு அளவுகோலை கொண்டு இரண்டு பேரும் ஒற்றுமையாக போங்கள் என்று உள்ளூரிலே கீழே செய்யப்படுகிற கட்ட பஞ்சாயத்தை போலவா தீர்ப்பு வழங்கப்பட்டது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் விமர்சிக்க என்ற விமர்சிக்கும் விமர்சனத்துக்குட்பட்டவை அனைத்தும் கேள்விக்கு உட்பட்டவை நீதிபதிகள் நியமனங்களில் சமூக நீதி பின்பற்றப்பட வேண்டும் என்கிற குரல் ஜனநாயகத்தின் குரல் இது ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட சிலரின் குரல் அல்ல ஜனநாயகம் இருப்பதால் தான் பாதிக்கப்பட்டவர்கள் பேசுகிறோம் ஜனநாயகத்தின் குரலாகத்தான் பாதிக்கப்பட்ட தரப்பின் குரல் இன்றைக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிகளிலே மொத்தம் இன்றைக்கு பேரோ அறுபத்தி ஐந்து பேர் அதிலே நியமனம் செய்யப்பட்டு பணியிலே இருப்பவர்கள் பன்னிரெண்டு பேரும் பதிமூன்று பேரும் உயரும் சமூகத்தை சார்ந்தவர்கள் உயர் நீதிமன்றம் என்பதற்கு பதிலாக உயர் சாதி மன்றம் என்று சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கிறது அந்த தொலீதியத்திலே இருப்பவர்களை சாட வேண்டும் என்பதல்ல என்னுடைய நோக்கம் நியமனங்களில் சமூக நீதி பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே சட்டத்தில் திறம் வாய்ந்தவர்கள் ஆற்றல் வாய்ந்தவர்கள் சட்ட நுணுக்கம் தெரிந்தவர்கள் தீர்ப்பு எழுதக்கூடிய வல்லவர்கள் என்று அவர்களே தீர்மானித்துக் கொண்டு இப்படிப்பட்ட அணுகுமுறைகளை கையாளுகிறார்கள் அதிலே மாவட்ட நீதிமன்றங்களில் வேலை செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள வழக்கறிஞர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இணைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நான் வரவேற்கிறேன் ஆதரிக்கிறேன் இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஏற்கனவே பல நிகழ்வுகளில் அல்லது மாநாடுகளில் தீர்மானங்களாக நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் ஆகவே இந்த சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு தொடர் போராட்டங்கள் தேவைப்படுகிறது மதுரை நீதிமன்றத்தில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற வேண்டும் அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களின் வாசல்களிலும் இது நடைபெற வேண்டும் எல்லா இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி நன்றிக்கிறேன் நன்றி வணக்கம்